ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி கழகம் சார்பில் நடைபெற்ற புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை அதிமுக நிர்வாகிகளிடம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் ஸ்ரீபெரும்புதூர் நகர கழகம் சார்பில் அதிமுக கழக உறுப்பினர் அடையாள சீட்டு வழங்கும் விழாவானது ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் மோகன் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில் அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மானந்தபுரம் கே. பழனி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் SSR Sathya, மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட பிரதிநிதியும் வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான வெங்காடு உலகநாதன், ஒன்றிய இளைஞரணி செயலாளரும் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான வெங்கடேசன், ஒன்றிய இளைஞரணி செயலாளரும் சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவருமான சார்லஸ், காற்றம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காற்றம்பாக்கம் மோகன், மகளிர் அணி PPG Prasitha குமாரி, அதிமுகவின் செங்காடு பாபு, ஸ்ரீபெரும்புதூர் 11வது வார்டு பூதேரி டி. புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அவர்களே, அண்ணன் வெங்காடு உலகநாதன் அவர்களே, காட்டுப்பாக்கம் மோகன் அவர்களே, இந்த கேவலூர் அருமை தம்பி கோவிந்தன் அவர்களே, அருமை தம்பி கோவிந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சந்திரன் அவர்களே, எஸ்.எஸ். குமார் அவர்களே, காந்தி அவர்களே, சுதா அவர்களே, ஒன்றாவது வார்டு செயலாளர் அருமை தம்பி விஜயகுமார் சுதா அவர்களே, ரெண்டாவது வார்டு பிரகாஷ் அவர்களே, மூணாவது வார்டு பாபு அவர்களே, நாலாவது வார்டு லோகநாதன் அவர்களே, அஞ்சாவது வார்டு செந்தில்குமார் அவர்களே, ஆறாவது வார்டு காந்தி அவர்களே, ஏழாவது வார்டு கன்னியப்பன் அவர்களே, எட்டாவது வார்டு தினேஷ்குமார் கார்த்திகேயன் அவர்களே, ஒன்பதாவது வார்டு ரமேஷ் அவர்களே, 10வது வார்டு ரமேஷ் அவர்களே, 11வது வார்டு புஷ்பராஜ் அன்னப்பன் அவர்களே, 12வது வார்டு சம்சுதீன் அவர்களே, 13வது வார்டு பழனி அவர்களே, 14வது வார்டு சந்திரன் குழுவினர் ரூபன் அவர்களே, ருக்மந்தன் ரூபன் அவர்களே, 15வது வார்டு தியாகராஜன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை, இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டு சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் பேரும் சொன்னால் எங்களுக்கு ஆசை இருந்தாலும் எல்லாரும் பேரும் சொன்னால் ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டு சிறப்பித்துக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களே, பொறுப்பாளர்களே, இந்த வார்டு கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நகராட்சியில் இருக்கின்ற நகராட்சி பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே வருகை தந்து சிறப்பு அருமை தம்பி முன்னாஜி அவர்களே, நடைபெறுகின்ற சிறப்பான நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் ஒரு புத்துணர்ச்சியை காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு இளைஞரை இந்த பேரூராட்சியாக இருக்கின்ற பொழுது அறிவிக்கப்பட்ட பேரூராட்சி செயலாளர் இந்த நகராட்சி செயலாளர்கள் உயர்த்தப்படுகின்ற தம்பி மோகன் அவர்கள், அவர்கள் இந்த பணியாற்றுகின்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றும் சொன்னால், இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆட்சி என்பது மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. நீ பாருங்க, இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கள்ள சாராயம், வெட்டு குத்து, கொலை, கொள்ளைகள், ரவுடிசம். ஒரு பெண், ஒரு தாய்மார்கள், பெண்மணி தனியாக ரோட்டில் போக முடியல. இந்த ஆட்சியுடைய அவலத்தை பாருங்கள்.
அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்தில் திறப்பு விழா பண்ணிட்டு இருக்கிறார். அதுதான் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. வேற எந்த சாதனையாவது மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கா? நினைச்சு பாருங்க. ஒண்ணும் கவலைப்படாதீங்க. போச்சு, 31 மாசம் போச்சு. இன்னும் இருப்பது 21 அமாவாசை தான். திமுக ஆயுட்காலம் 21 அமாவாசை. அதற்கு பிறகு தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில அமைந்தே தீரும். அதனுடைய முதல் கட்டம் தான் இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள். இன்னைக்கு டாஸ்மாக் வருவாய் மட்டும் 50,000 கோடி. அந்த 50,000 கோடி பணம் எங்கடா அது போகுதுன்னு கேட்டா எல்லாம் குடும்பத்துக்கு தான் போகுது. இன்னைக்கு வந்து மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார், எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம், கஞ்சா, இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறதா?
இல்ல. இன்னைக்கு தொழிற்சாலைகள்லாம் வருதா தமிழ்நாட்டுக்கு? வரல. ஏன் வரல? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதனால புதிய தொழிற்சாலைகள் வரல. எல்லாம் ஆந்திராவுக்கு போகுது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு போறான். இன்னைக்கு படையெடுத்து எல்லா புதிய கம்பெனிகளும் அங்க போய் துவங்குறான். காரணம், அங்க சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அதற்கு காரணம் யாரு? முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் என்னைக்கு வீட்டுக்கு போறாரோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்.